ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to my channel Ask Tamil. நான் உங்கள் சாய் ராஷிக். இன்றைக்கி நம்ம சேனலில் ஷாப்பிங் ஹால் வீடியோ தான் பார்க்க போகிறோம். இது வந்து நான் ஒன் ஆர் டூ மந்த்க்கு முன்னாடியே வாங்கின பொருட்கள் தான். பட் நான் உங்களுக்கு அப்போவே வீடியோ போடணும்னு நினச்சேன். பட் நம்ம யூஸ் பண்ணிவிட்டு அந்த ரிவ்யூ வந்து நல்லா கொடுக்கலாம் அப்படின்றதுக்காக நான் வந்து கொஞ்ச நாளாக போடாமலே விட்டுட்டேன்.
எனக்கு தேவையான வீட்டுக்கு தேவையான சில பொருட்கள் வந்து நான் வாங்கியிருக்கேன். எல்லாமே ஆன்லைனில் நான் வாங்கலை. சிலது ஆன்லைன்லேயும் சிலது வந்து நம்ம கடைகள்லேயும் வாங்கினேன். ஆன்லைனில் வாங்குறதுக்கு முன்னாடி நமக்கு தேவையான பொருட்கள் வந்து நம்ம ஊர் கடைகளில் இருக்குதா அப்படின்றத ஒன்ஸ் செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஆன்லைனில் பார்த்தீங்கன்னா சில பொருட்கள் வந்து நம்ம கடைகளில் விற்கிறத விடவே வந்து கொஞ்சம் கூட தான் விற்குது. இப்போ நம்ம என்னென்ன ப்ராடக்ட்ஸ்லாம் வாங்கணும் அப்படின்றத பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா Czar அப்படின்ற பிராண்ட்லேருந்து தேர்ட்டி டூ பீஸ் வந்து டின்னர் செட் வாங்கியிருக்கேன். இது வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குது. ஸோ கண்டிப்பாக வாங்கணும்னு நினைக்கிறவங்க இந்த ப்ராடக்ட் வந்து தயங்காமல் வாங்கலாம். இதில் உங்களுக்கு ஒரு வேரியஸான நாலு கலரில் வருது. உங்களுக்கு நான் வாங்கியிருக்கிறது வந்து ரெட் கலரில் வாங்கியிருக்கேன் பாருங்கள். இது வந்து ஃபுல் பிளேட்டு, அதாவது நம்ம சாப்பிட்றதுக்கு யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரியான ஃபுல் பிளேட்டு. நல்லா திக்னஸாகவும் இருக்குங்க. ரொம்ப வந்து மெல்லிசாலாம் இல்லாமல் நல்லா வந்து பார்க்குறதுக்கும் பார்த்தீங்கன்னா நல்லா அழகாக ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. எங்கேயும் வந்து இந்த சொர சொரப்பாலாம் இல்லாமல் நல்லா இருக்குது. இது வந்து சிக்ஸ் பீஸு. ஒரு பீஸ் வந்து பார்த்திங்கன்னா நான் வெளியில் எடுத்து வச்சுருக்கேன். நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன்னு சொன்னேன் இல்லையா, அதில் வந்து ஒரு பீஸ் வெளியில் இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா ஹாஃப் பிளேட் வந்து சிக்ஸ் பிளேட்ஸ் இருக்குது. இது வந்து நம்ம சைட் டிஷ் ஏதாவது வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ஸ்நாக்ஸ் வைக்கிறதுக்குலாம் கூட யூஸ் பண்ணிக்கலாம். வெளியிலேருந்து கெஸ்ட் வந்திருக்காங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரே மாதிரியான செட்ஸில் வைக்கும்போது பார்க்குறதுக்கே வந்து ரொம்ப அழகாக இருக்கும். டைனிங் டேபிள்லாம் வைக்கும்போது ரொம்பவே அட்ராக்டிவாக இருக்கும். ஸோ வந்து ரெட் கலர் நான் சூஸ் பண்ணியிருக்கேன். இது ரொம்பவே அழகாக இருக்குது. எல்லோ கூட பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறமா நமக்கு ஒரு ரைஸ் பிளேட்டும் கொடுத்துருக்காங்க. இதில் நம்ம ரைஸ் வந்து சர்வ் பண்ணிக்கலாம். அதே மாதிரியே பிரியாணிலாம் வந்து இதில் எடுத்துகிட்டு வந்து வச்சுக்கலாம். ஸோ வந்து ஒரு rice plate, six full plate, six half plate கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்றத பார்த்துடலாம். இந்த மாதிரி பவுல் மாதிரி கொடுத்துருக்காங்க. அதாவது நம்ம கிரேவிலாம் வைப்போம் இல்லையா, அந்த மாதிரியான தொங்கா கொடுத்துருக்காங்க. இது வந்து டூ பீஸ் கொடுத்துருக்காங்க. இதுவுமே பார்த்தீங்கன்னா நல்லா வந்து அழுத்தமாக தான் இருக்குது. ரொம்ப வந்து மெலிசாலாம் இல்லைங்க. ப்ராடக்ட் வந்து பா பார்க்கவே ரொம்ப அழகாக தான் இருக்குது. அதே மாதிரி அந்த குவாலிட்டியும் பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கு. இதுக்கு ரெண்டு லிட்டும் கொடுத்துருக்காங்க. லிட்டுமே நமக்கு நல்லா குவாலிட்டியாக தான் இருக்குது. இதில் நம்ம கிரேவி, இந்த பொரியல், இந்த மாதிரியான ஐட்டம்ஸ் எல்லாமே நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா சூப் பவுல் கொடுத்துருக்காங்க. சிக்ஸ் பீஸ் சூப் பவுல் கொடுத்துருக்காங்க. இது நம்ம கெஸ்ட்டு வந்துருந்தாங்கன்னா சூப் வந்து சர்வ் பண்ணுறதுக்கு அல்லது சட்னி சாம்பார்லாம் வைக்கிறதுக்கு கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து சிக்ஸ் பீஸ் அளவுக்கு கொடுத்துருக்காங்க. அந்த சூப் பவுலுக்கு ஆப்டான ஆறு பீஸ் அளவுக்கு ஸ்பூன் நமக்கு கொடுத்துருக்காங்க சூப் குடிக்கிறதுக்காக. ஸ்பூனும் பார்த்திங்கன்னா நமக்கு நல்லா அழுத்தமாக சூப்பராகவே இருக்குது. அதுக்கப்புறமா இந்த மாதிரி சர்வ் பண்ணுறதுக்கான ஸ்பூன்ஸ் கொடுத்துருக்காங்க. மூணுமே பார்த்திங்கன்னா ஒரே மாதிரியான சர்விங் ஸ்பூன் தான். நடுவில் வந்து நல்லா குழியாக இருக்கிறனால நமக்கு கிரேவிலாம் வந்து சர்வ் பண்ணுறதுக்கு ரொம்பவே வசதியாக இருக்கும்.
நார்மலாக சர்விங் ஸ்பூன் இல்லாத மாதிரி இது கொஞ்சம் வித்தியாசமான ஷேப்பில் பார்க்கவே கொஞ்சம் அழகாகவே இருக்குங்க. ஸோ மொத்தமாக நமக்கு thirty two piece dinner set இது. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு க்ரீன், எல்லோ, அது மட்டும் இல்லாமல் ப்ளூ கலர்லேயும் இருக்குதுங்க. நான் இது ஆன்லைனில் தான் ஃப்ரெண்ட்ஸ் வாங்கினேன். நான் வாங்கினப்ப வந்து பார்த்தீங்கன்னா ஃபெஸ்டிவல் டைமில் எனக்கு கொஞ்சம் கம்மியாக கிடச்சிது. இதோட லிங்க் நான் கொடுக்குறேன். நீங்கள் வேணும்னா விஷ் லிஸ்ட்டை போட்டு உங்களுக்கு ஆஃபர் பண்ணுறப்ப நீங்கள் வாங்கிக்கோங்க. அடுத்தது Puttu Maker வாங்கினேங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா நமக்கு நல்லா சூப்பராகவே இருக்குது. இது வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் Puttu Maker. இது வந்து டைமண்ட் பிராண்டோடது. சைஸ் வந்து சின்னதாக இருக்குமோன்னு நினச்சேன், நல்லா பெருசாகவே இருக்குதுங்க. டைமண்ட் பிராண்ட் வந்து கொஞ்சம் விலை கம்மியாக இருக்கும், பட் நல்லா தான் இருக்குது. ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா குறை கிடையாது, ரொம்பவே நல்லா இருக்குது. ஸோ நான் வாங்கினேன். நிறைய புட்டு ரெசிபிஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்காக டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் சூப்பராக வந்து புட்டு நான் ரெடி பண்ணி காமிக்கிறேன். நீங்களும் வந்து ஆரோக்கியமாக இருக்கலாம். இது அப்படியே நம்ம கேஸ் ஸ்டவ்லேயோ அல்லது இண்டக்ஷன் ஸ்டவ்லேயோ கூட வச்சு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அடியில் பாட்டம் பார்த்தீங்கன்னா நல்லா வந்து ஃப்ளாட்டாக இருக்குது. இது வந்து நீங்கள் ஆல்ரெடி யூஸ் பண்ணிங்கன்னா நீங்கள் என்ன பிராண்ட் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்றத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை உங்களுக்கு இதை யூஸ் பண்ண தெரியாது அப்படின்னு சொன்னால் நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். எப்படி செய்கிறது அப்படின்றத நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன். இது கூட ஒரு ஹேண்டில் வருது. அதை நான் இப்போ தான் ஃபிக்ஸ் பண்ணேன். நான் இன்னும் சரியாக ஃபிக்ஸ் பண்ணல, அதனால் கொஞ்சம் லூஸாக இருக்குது. அதுக்கப்புறமா இந்த மாதிரி வந்து ஒரு ஃப்ரூட் பவுல் வாங்கினேன். ஃப்ரூட்ஸ்லாம் வச்சுக்கலாம், அப்படி இல்லைன்னா நம்ம வெஜிடபிள்ஸ் கூட நம்ம இதில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இது வந்து ஹோல்ஸ் எல்லாம் இருக்கிறனால கெட்டு போகாமல் இருக்கும். அதுக்கப்புறமா இந்த மாதிரியான ரெண்டு பவுல் வாங்கினேன். இது வந்து பிளாஸ்டிக் கிடையாதுங்க, அது ஒரு ஃபுட் கிரேட் குவாலிட்டி தான். இதை நம்ம ஃப்ரீசரில், ஓவனில், டிஷ்வாஷரில் கூட யூஸ் பண்ணிக்கலாம், ஒன்றும் ஆகாதுங்க. இதை வந்து நான் எங்கள் ஊர்லேயே தாங்க வாங்கினேன். ஆனால் இதை வந்து ஆன்லைனில் மூணு மடங்கு வந்து விலை ஜாஸ்தியாக போட்டு வச்சுருக்காங்க. ஸோ வந்து உங்கள் ஊரில் செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கோங்க. அடுத்தது வந்து ஜாலர் அப்பம் சுடக்கூடிய இந்த டூல் வாங்கினேங்க. இது வந்து நிறைய பேருக்கு வந்து தெரிஞ்சிருக்காது, முஸ்லீம்ஸ்களுக்கு மட்டுமே மேக்ஸிமம் தெரிஞ்ச ஒரு பொருள்னு நினைக்கிறேன். ஏன்னா இஸ்லாமிய வீடுகளில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்பெஷலாக ஜாலர் அப்பம்னு சொல்லிட்டு ஒரு ரெசிபி செய்வாங்க. அந்த ரெசிபி செய்கிறதுக்கு இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா மாவை போட்டிங்கன்னா அப்படின்னா அந்த ஹோல்ஸ் வழியாக வந்து உங்களுக்கு கீழே மாவு நல்லா நீட்டமாக போயிட்டே இருக்கும். அப்படியே நம்ம வந்து தோசைக்கல்லை சுற்றி சுற்றி விட்டு இது வந்து தோசை மாதிரி வார்க்கலாங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும்.
இது நிறைய ஊரில் கிடைக்காதுங்க, ஆன்லைனில் உங்களுக்கு கிடைக்கிது. இதோட லிங்க் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா சாப்பிங் போர்டு வாங்கினேன். இது வந்து ரொம்ப சின்ன சைஸ் சாப்பிங் போர்டு, ரொம்ப ஹேண்டியாக ரொம்ப குட்டியாக இருக்குதுங்க. அப்படியே கிச்சனில் இருந்துக்கிட்டே வந்து கட் பண்ணிகிட்டே நம்ம சமைக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. என்கிட்ட பெருசு ஒன்று இருக்குது, இருந்தாலும் சின்னது இல்லை, அதனால் நான் இது வாங்கினேன். இதில் பார்த்தீங்கன்னா ஸ்க்ரூ போட்டு அந்த ரிங் மாதிரி மாட்டுறதுக்கு கொடுத்துருக்காங்க. திக்னஸ் பார்த்தீங்கன்னா ஒரு இன்ச் அளவுக்கு நமக்கு திக்னஸ் இருக்குது. ஆனால் ரொம்ப ரொம்ப சின்னதாக தான் இருக்குது. ஸோ சின்னதாக வேணும் அப்படின்றவங்க வாங்கிக்கோங்க. இதோட லிங்க்கும் நான் உங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன்.
அதுக்கப்புறமா ஐஸ்கிரீம் ஸ்கூப் ஒன்று வாங்கினேன். இது வந்து சின்னதாக தான் இருக்கும்னு நினச்சேன். இது வந்து ரொம்பவே பெருசாக இருக்குது. இது எடுக்கிற போது ஆனால் நல்லா தான் நல்லா தாங்க வருது. இது வந்து கொஞ்சம் சீப்பான ப்ராடக்ட் தான். உங்களுக்கு சில்வரில் இன்னும் நிறைய மெட்டீரியல்ஸ்லாம் உங்களுக்கு போட்டிருக்காங்க. அதெல்லாம் பார்க்கவே இன்னும் கொஞ்சம் நல்லா அழகாகவும் சூப்பராகவும் இருக்குது. இதோட லிங்க்கும் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், தேவைப்படுறவங்க வாங்கிக்கோங்க. இப்போ சம்மர் வருது இல்லையா, அதனால் நிறைய அந்த ஐஸ்கிரீம் சம்மந்தப்பட்ட ரெசிபீஸ்லாம் நிறைய பேர் செய்வீங்க. ஸோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறவங்க வாங்கிக்கோங்க, தேவையில்லாதவங்க அவாய்ட் பண்ணிவிடுங்க. எல்லாத்தையும் வந்து மற்றவங்க வாங்குறாங்கன்றதுக்காக நம்மளும் வாங்கி வாங்கி வச்சு அடைச்சிக்க வேண்டாம் வீட்டை.
அதுக்கப்புறமா சிலிக்கான் ப்ரஷ் ஒன்று வாங்கியிருந்தேங்க. இது வந்து ஆயில் க்ரீஸ் பண்ணுறதுக்கு, ஈவனாக க்ரீஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பணியாரம் சுடுறோனாலும் தோசை சுடுறோனாலும் அல்லது பேக்கிங் ஐட்டம் ஏதாவது செய்கிறோம் அப்படின்னாலும் இது வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இது வந்து தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம். இது வந்து பெரிய சைஸ்லேயும் இருக்குது, சின்ன சைஸ்லேயும் இருக்குது. எனக்கு ரெட் கலர் ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. இதுலேயும் உங்களுக்கு நிறைய கலர்ஸில் கிடைக்குது. உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ அதை நீங்கள் சூஸ் பண்ணி வாங்கிக்கலாம். இதோட எல்லாத்தோட லிங்க்கும் நான் உங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். அதுக்கப்புறமா இந்த சிலிக்கான் ஸ்பேச்சுலாவும் வாங்கியிருந்தேன். இதுவுமே பார்த்தீங்கன்னா நல்ல சின்ன சைஸாக இருக்குது. ஸோ வந்து பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருந்துச்சு. இதுவும் வந்து ரெட் கலர்லேயே தான் நான் சூஸ் பண்ணியிருக்கேன். இது நம்ம இந்த க்ரீம் எல்லாம் நம்ம கலக்குவோம் இல்லையா, அதெல்லாம் நமக்கு நல்லா வழித்து எடுக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்னும் நிறைய யூஸ்க்கெல்லாம் இது வந்து பயன்படுங்க. இதை வந்து நம்ம அப்படியே கழட்டி கூட வாஷ் பண்ணிக்கலாம். வாஷ் பண்ணுறதும் வந்து நமக்கு கஷ்டம் கிடையாது. பாருங்கள், இந்த மாதிரி ஜஸ்ட்டு ப்ரெஸ் பண்ணி இழுத்தோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு தனியாக கழண்டுட்டு வந்துடும். வாஷ் பண்ணிவிட்டு அப்புறமா கூட போட்டுக்கலாம். இல்லைன்னா நீங்கள் அப்படியே கூட வாஷ் பண்ணிக்கலாம். ஸோ இது ஒன்று வாங்கியிருந்தேன். இதுலேயும் பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் கலர்ஸ் எல்லாம் இருக்குது. உங்களுக்கு வேணுன்றதை நீங்களே வந்து சூஸ் பண்ணிக்கலாம். இது வரைக்கும் பார்த்ததெல்லாம் நான் வீட்டுக்கு வாங்கின பொருட்கள். இப்போ நான் காமிக்க போகிறது நான் யூஸ் பண்ணக்கூடிய பொருட்கள் காமிக்கிறேன். இது வந்து லாக்டோ கேலமைன் ஃபேஸ் வாஷ்ங்க. இது ஆயில் பேலன்ஸ்க்காக யூஸ் பண்ணக்கூடிய ஃபேஸ் வாஷ் தான். ஆயிலி ஸ்கின் இருக்கிறவங்களுக்கு இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். எனக்கு பார்த்தீங்கன்னா அப்பப்போ ரொம்ப வந்து எண்ணெய் வளைஞ்சிட்டே இருக்கும். ஸோ எனக்கு இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. ஸ்கின்னுக்கு வந்து ஆயில் ரொம்பவே முக்கியங்க. ஆனால் இது வந்து எக்ஸ்ட்ராவாக இருக்கக்கூடிய அந்த ஆயில் வழிஞ்சிட்டே இருக்கு இல்லையா, அதை மட்டுமே நமக்கு வந்து இதை அப்சர்வ் பண்ணும். ஸோ வந்து ஸ்கின்னுக்கும் வந்து எந்த விதமான இரிட்டேஷன்ஸும் ஏற்படுத்தலை. எனக்கு ரொம்பவே நல்லாயிருக்கு. ஸோ வந்து ஆயிலி ஸ்கின் இருக்கிறவங்க கண்டிப்பாக நீங்கள் இதை வந்து ஒன்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு செட் ஆச்சுன்னா நீங்கள் வந்து ரெகுலராக பண்ணிக்கலாம். நான் வந்து ரெகுலராகலாம் போட மாட்டேங்க, அப்பப்போ தான் யூஸ் பண்ணுவேன். வெளியில் போகும்போது நான் வந்து கண்டிப்பாக எடுத்துகிட்டு போவேன். ஏன்னா வந்து ஃபேஸில் வந்து எண்ணெய் வலியாமல் இருக்கிறதுக்காக. அதுக்கப்புறமா நான் வந்து டீ டென் ஃபேஸ் வாஷும் யூஸ் பண்ணுவேங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு அண்ட் லைம் சேர்ந்தது. இது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்மெல் வந்து சூப்பராக இருக்கும். அதே மாதிரியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு ஃப்ரெஷ்னஸோடையே இருக்குங்க எப்போதுமே. இதோட வாசனை தான் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரியே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு இன்ஸ்டண்ட்டான ஒரு க்ளோ கிடைக்கும் இதை போட்டு நம்ம ஃபேஸ் வாஷ் பண்ணும்போது. அதே மாதிரியே பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு பிரைட்னஸ் உங்களுக்கு கொடுக்குங்க ரொம்ப நேரத்துக்கு. ஆனால் இது எல்லாமே நான் வந்து எப்போவாச்சும் தான் யூஸ் பண்ணுவேன். அடிக்கடி டெய்லியுமே ரெகுலராலாம் யூஸ் பண்ணிகிட்டு இருக்க மாட்டேன். நான் வந்து நேச்சுரலாக தான் மேக்ஸிமம் வந்து உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுவேன். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா வந்து ஆல் குட் சென்ஸ்லேருந்து இந்த சென்ட் ஒன்று வாங்கினேங்க. மிஸ் திவா பாடி மிஸ்ட்னு போட்டிருக்கு. இதை நான் வந்து ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறேன். உண்மையிலே ரொம்ப சூப்பராக இருக்குது. அதாவது ஃப்ராக்ரன்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து ஜாஸ்தியாக இருக்கும் போடும்போது, அப்புறம் கொஞ்ச நேரத்தில் வந்து போயிடும். அந்த மாதிரி இது இல்லாமல் ஒரு மாதிரி மைல்டான ஒரு ஸ்மெல் இருக்குது. அந்த வாசனையும் ரொம்ப நேரத்துக்கு அப்படியே இருக்குதுங்க. ஸோ இந்த பாடி மிஸ்ட் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. வேணுன்றவங்க ட்ரை பண்ணுங்கள். கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். பின்னாடி உங்களுக்கு இன்க்ரீடியன்ட்ஸு, ப்ரைஸு, இது வந்து எங்கே மேட் பண்ணுறாங்க, இந்த எல்லா டீட்டெயில்ஸும் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க.
அதுக்கப்புறமா என் ஹஸ்பண்ட்காக காமசூத்ரா டியோட்ரண்ட் வாங்கினாங்க. இது என் ஹஸ்பண்டோட ரொம்ப ரொம்ப ஃபேவரெட்டு. அவங்களுக்கு இந்த ஸ்மெல் ரொம்பவே பிடிக்கும். ஜென்ஸ் நிறைய பேர் வந்து இந்த டியோட்ரண்ட் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ உங்கள் ஹஸ்பண்ட்க்கு வாங்கி தரணும்னு நினச்சிங்கன்னா கூட நீங்கள் இந்த டியோட்ரண்ட் வந்து வாங்கி கொடுக்கலாம். இது எல்லாமே நான் ஆன்லைனில் தான் ஃப்ரெண்ட்ஸ் வாங்கினேன். ஸோ நீங்களும் வந்து வாங்குறதுக்கு முன்னாடி உங்கள் ஊரில் இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் ஆன்லைனில் வந்து தாராளமாக வாங்கலாம். அதுக்கப்புறமா சீர் சீக்ரெட்லேருந்து பாடி கிளென்சர் ஒன்று வாங்கினேங்க. ஜாஸ்மின் அண்ட் ஆரஞ்ச் ஃப்ளேவரோடது.
இது நான் ரெகுலராக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன், ரொம்பவே நல்லா இருக்குது. பின்னாடி பார்த்திங்கன்னா உங்களுக்கு இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க, என்னென்ன பொருட்கள்லாம் சேர்த்துருக்காங்க அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இது வந்து ஃபேஸில் இருக்கக்கூடிய அந்த போர்ஸ்குள்ளே இருக்க அழுக்கெல்லாம் நமக்கு வந்து டீப் க்ளீன் பண்ணி வெளியில் எடுத்துகிட்டு வரதுக்கு ரொம்பவே நல்லா இருக்குது. ஸ்கின்னும் பார்த்திங்கன்னா நல்லா வந்து ஷைனிங்காக இருக்குது. ஸோ வந்து தேவைப்படுறவங்க மட்டும் வாங்கிக்கோங்க. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நான் பர்ச்சேஸ் பண்ண பொருட்கள் எல்லாமே இதுதான். இதை நான் வந்து ஆன்லைனில் தான் மேக்ஸிமம் எல்லாமே வாங்கியிருக்கேன். ஒரு ரெண்டு பொருட்கள் மட்டும்தான் நான் வந்து இங்கே லோக்கல் ஷாப்ஸில் வாங்கினேன். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம செக் பண்ணிகிட்டே இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு ஏதாவது பொருளை வந்து ஆன்லைனில் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் அதை வந்து விஷ்லிஸ்ட்டில் போட்டுருங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அது வந்து சம்டைம்ஸ் உங்களுக்கு ஆஃபர் வரப்போ உங்களுக்கு வந்து முன்னாடி வந்து நோட்டிஃபை ஆகும். அந்த மாதிரி டைமில் வந்து நீங்கள் வாங்கிக்கலாம்.
இந்த எல்லா பொருட்களோட லிங்க்கும் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், போய் பாருங்கள். தேவைப்படுறவங்க வாங்கிக்கோங்க. அப்படி இப்போ அமௌண்ட் இல்லை அப்படின்னாலும் அல்லது பொருளோட விலை வந்து உங்களுக்கு ஜாஸ்தியாக இருக்குனாலும் நீங்கள் வந்து விஷ்லிஸ்ட்டில் போட்டு வச்சுருங்க. உங்களுக்கு எப்போ வந்து ஆஃபர் பண்ணுறாங்களோ அப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காமிக்கும்.
அல்லது நீங்கள் பொருட்களை வந்து வாங்கிட்டு அது உங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடு இல்லைனா கூட நீங்கள் எல்லா பொருளுமே வந்து ரிட்டர்ன் பண்ணிக்கலாம். ஸோ வந்து உங்களுக்கு பிடிச்ச பொருளை நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணி மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மற்றவங்களுக்கும் இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கலாம். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோ அல்லது டிப்ஸ் அண்ட் ரெசிபிஸோடு உங்களை சந்திக்கிறேன். எல்லா புகழும் இறைவனுக்கே. நன்றி.